போன வாரம் ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பார்த்தோம்ல, அது மாதிரி இப்போ ஒரு எக்ஸசைஸ் பார்த்தேன். முட்டி போட்டுட்டு கையை கீழே விடாமல் அப்படியே ஜம்ப் பண்ணி ஸ்குவாட் பொசிஷனுக்கு போயிட்டோம்னா நம்மளுடைய பயாலஜிக்கல் ஏஜ் முப்பது கீழே இருக்குது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஃபன்னியாக தான் இருந்துச்சு, நீங்களே பாருங்கள்.
Lady is.
ஒரு ஃபேமிலி ஃபுல்லாகவே செஞ்சு பார்க்குறாங்க, பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்குல்ல.
Very good. Ooh.
Okay, நம்மளும் செஞ்சு பார்க்கணுமா? வாங்க. முட்டி போட்டாச்சு, கையை ஊனாம ஜம்ப் பண்ணணும்.
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு பாருங்கப்பா.
இவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டாங்க, நமக்கு ஒரு மாதிரியா இருக்கே. ஓகே ஃபைன், இன்னொரு ட்ரை பண்ணுவோம். Yes, super.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஓகே,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து.
லாஸ்ட்டாக ஒரு வாட்டி நல்லா ஜம்ப் பண்ணுவோம். சூப்பர். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள்.
அண்ணே, இவன் வேண்டாம்னு.
இதே மாதிரி அடுத்த வாரம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்பெரிமெண்ட் as well as எக்ஸசைஸோட meet பண்ணுவோம். பபாய்.